பொருளில் ஆண்டவன் இருக்கின்றார்.
அவனையில் படைத்த அத்தனை பொருளிலும் ஆண்டவன் இருக்கின்றான்.
அவனில் படைத்த அத்தனை பொருளில் ஆண்டவன் இருக்கின்றார். இது அறிந்த மனதில் அழகாய் சிரிக்கின்றார், அழகாய் சிரிக்கின்றார். நாராயண.
அவனையில் படைத்த அத்தனை பொருளிலும் ஆண்டவன் இருக்கின்றான். அறிந்தவர் மனதில் அறி பிறந்தாம் அழகாய் சிரிக்கின்றான், அழகாய் உதிக்கின்றான்.
ஆரிகர் என்று முறையீடு சொன்னால் ஆண்டவன் வருகின்றார். ஆரிகர் என்று முறையீடு சொன்னால் ஆண்டவன் வருகின்றார். இது அறிந்த நாராயணா.
அவனையில் படைத்த அத்தனை பொருளிலும் ஆண்டவன் இருக்கின்றான். அறிந்தவர் மனதில் அறி பிறந்தாமன் அழகாய் சிரிக்கின்றான், அழகாய் உதிக்கின்றான்.
எத்தனை கோவில கட்டிய போதிலும் மலைதானவன் வீடு, ஏழு மலைதானவன் வீடு. எத்தனை கோவில கட்டிய போதிலும் மலைதான்
மலைதான் அவன் வீடு.
ஏற்றி நடப்பது இறைவனின் பண்பாடு, இறைவனின் பண்பாடு.
அவனையில் படைத்த அத்தனை பொருளிலும் ஆண்டவன் இருக்கின்றான். அதை அறிந்தவர் மனதில் அறி பிறந்தாம் அழகாய் சிரிக்கின்றான், அன்பாய் உதிக்கின்றான்.
நாராயண நாராயண நாராயண. நானும் சத்தியலோகத்தை ஆண்டு வரும் பிரம்மதேவனுக்கும் சரஸ்வதி அம்மையாருக்கு மகனாக பிறந்தவன். என் பேர் நாரதன் என்று அழைப்பார்கள். ஒரு நாளைக்கு ஒரு கலகம் செய்யவிட்டா என் சிரமானது ஆயிரம் சுக்குலாக போகும்படி என் தமையன் எனக்கு கொடுத்த சாபம். இன்று கடகத்துக்கு வழி கிடைக்கவில்லை. என்ன செய்வது? சரியான யோசனை. என் தாத்தாவை நினைத்தா கலகத்துக்கு உண்டான வழி கிடைக்கும். என் தாத்தாவை இப்பொழுது நினைக்கிறேன். ஹரி ஓம் நமோ.
நாராயணாய நமகே. ஹரி ஓம் நமோ நாராயணாய நமகே. ஹரி ஓம் நமோ நாராயணாய நமகே.
கலகத்துக்கு உண்டான வழி கிடைத்து விட்டது. சத்தியலோகத்தை சென்று என் தாயை தந்தையை சந்தித்தால் கலகத்துக்கு உண்டான வழி கிடைக்கும். இப்பொழுது புறப்படுகிறது சத்தியலோகம். திருப்பதி மலை வாழும் திருமகள்
திருப்பதி மலை வெங்கடேசா,
திருமகள் மனம் நாடும்
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.
அன்பென்னும் மகள் விளக்கை
ஏற்றி வைத்தேன் அதில் அன்பெனும் மகள் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை என்னும் நெய்யை ஊற்றி வைத்தேன்.
அன்பென்னும் மகள் விளக்கை ஏற்றி வைத்தீ, அதில் ஆசை என்னும் உன் மன உருகிடவே பாடி வந்தேன்,
உன் மனம் உருகிடவே பாடி வந்தேன்.
மன உருகிடவே பாடி வந்தேனா, ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன், ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன்.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் ஸ்ரீனிவாசா, ஏழு மலை வாஸ் திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.
நினைத்ததை நடத்தி வைப்பாய் வைகுண்டா, மறைத்ததை பறித்திடுவாய் கோவிந்தா.
நினைத்ததை நடத்தி வைப்பாய் வைகுந்தா, மறைத்ததை பறித்திடுவாய் கோவிந்தா.
நினைத்ததை நடத்தி வைப்பாய் வைகுந்தா, மறைத்ததை பறித்திடுவாய் கோவிந்தா. உரைத்தத கீதம் என்ன தத்துவம் நீ,
உரைத்திடல் கீதை எனும் தத்துவமே,
உணர்ந்தவர் வாழ்ந்திடுவார், உணர்ந்தவர் வாழ்ந்திடுவார்.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.
மச்சான் வாய் சித்துவா சமைச்சு சகலபாடி.
ஏய் ஒரு முறையா கூப்பிடுறா.
ஏய் கூத்தாடிக்கு முறையில கோயிலுக்கு தலையிடா. சத்தியலோகத்துல பேசியிருக்கும் போது வீணா போன காண கேட்டுது.
ஆ ஏய் வீணைங்கானம்
வீணை காணோம். யாருன்னா பெரிய ஒரு நினைக்கிறா காவல ஜாகிரதை பாரா உசா.
பாரா ஓசா
நாராயண நாராயண நாராயண.
ஆள் இல்லாத வீட்டுல ஆறாயிரம் ஆறாயிரம்.
அவங்க அம்மால போட்டு பூராயணம்
ஆராயக்கூடாது.
அவங்க அம்மா சும்மா இருப்பாங்க பிறஞ்சா.
பூராயணம். என்ன
அபுஸ்டு
அபிஷு இல்லாம பிளஸ் டூ.
நான் எயிட்ஸு
ஏய் நீ பிளஸ் டூ, நான் எயிட் டூ, அவன் நைன் டூ.
நைனாமா?
ஆ
ஓ my God.
சாபத்தை கொடுத்து விடும் மடையினை வந்திருப்பது இன்னார் இன்னார் என்று தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறார்.
அடங்கடே. இன்னார் இனியார் என்று. ஏய் யார் பாடுறாரு?
யாரா இவரா?
எங்க பார்த்து மாதிரி இருக்குது ஐயாவை? ஆ
யார நானு ஒட்டுனா?
ஏய் சேலத்து ஒட்டண்டா அவரு கிணத்துல தூருவாரு அவரு.
யாரா?
அட பாவி,
சீமானு கூட அப்படியே விட்டு வந்துடுறான் மச்சான்.
ஏ யார் அவன்?
ஒட்டல் இடத்து போய் சேர்த்துட்டேன்.
கணத்துல மண் வர்றவரா அவரு?
யாருண்ணா எப்படியா
நமக்கு தெரிஞ்ச ஆள்றா அந்த ஆளு. தெரு தெருவா பூ விற்கிறாரு அந்த ஆளு.
டேய்,
எப்படி சொல்ற?
யோ பூ தான் விற்கிற, அழகா ஒரு தட்டுல வச்சு விற்க கூடாதே.
பூ வைக்கிறேன்னு நானு. ஏண்டா
கைத்துல கையில தனியமா சுத்தின்னு இருப்ப. ஆமா, மாறு கணக்கில் கொடுக்குறியா மன கணக்கில் கொடுக்குறியா?
உனக்கு எப்படிப்பா வேணும்?
எனக்கு மாறு கணக்கில் தான் வேணும்.
ஏன் என்ன பண்ண போற?
அந்த காலத்துல ஒரு மாதிரி பூ எங்க வந்தா என் வீட்டை நாலு பொம்மை அடிக்க வச்சுக்கோங்க.
யார் யாரு
யார் யாரு?
யார் யார் தெரியாத? என் மொண்டாட்டி, என் வீட்டுக்காரி, என் சம்சாரம், என் ஒய்ஃப்.
ஏறி போய் இது கொய்ப்பு நாலு ஒண்ணுடா.
நாலு ஒண்ணுதானா?
பின்ன என்ன பண்ண?
எல்லாம் ஒன்று தானப்பா.
ஏய் அவரு இல்லறா, அவரு வேற ஆள்றா.
ஜிலேபிடா.
ஏய் ஜிலேபி இல்லடா, அட யாரா வேற ஆள்றா. ஐயா பார்த்தா தெரியல, கையில கட்டை, கழுத்துல கட்டை, நெத்தில பட்டை, உடம்புல சட்டை, இருந்தாலும் கல்யாணம் ஆகாத பட்டை.
தெரியல. ஏய் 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 அதான். ஐயோ ஐயோ, ரெண்டு சேர்த்துட்டு பாரு.
லைன்ல லைன்ல வந்து சாமி.
ஆயமாடா இது,
ஆ லைன்ல வந்துச்சுங்க.
இப்படி பேசலாமாடா?
எப்படி பேச சொல்ற? அப்படி போய் பேச சொல்றியா?
உன் நாக்கு அழுகி போயிடுண்டா.
நாங்க ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிறோம் வாணி.
ஆச்சி வாய் முடுறா. ஆச்சி
ஏய் நீ தானே வாய முடுறாண்ணா.
ஓடு அப்படியே
போடங்க, அப்ப கூட அந்த கை வேலை செய்யாது போல இருக்கிற அவருக்கு.
பாவி.
ஓ ரைட்டு தானே கரெக்டாக இருக்கும்.
ஆ என்ன சாமியா
டேய், நான் யார் என்று தெரியாமல் இப்படிலாம் வாழ்வார்த்தை இருக்கிறேன்.
யார் தான் சாமி நீ?
நீங்க யாருன்னு தெரிய வரவில்லை.
நாரத மகாமுனிவர் நானே.
அதா புறம்போக்குடா.
நாதாரு
நாதர் டேச்சி வாய் முடுங்க.
நான் அவன் சொல்றான் அவனுக்கா சும்மா என் முடிய பிடிச்சிக்கிறான் போயிச்சு போலியோ.
வரும்போக நாதர் இதை தான் பாவி.
அவன் சொல்றான் நான் தாருங்க பேர் போய் வச்சிரு.
வாய் முடுறா.
உங்க அப்பா அது மாதிரி வச்சிருக்கணும்.
வாடா இப்படி.
வாடா அப்படி, வாடா அப்படி.
வா இதோ வந்துட்டு சாமி.
என்ன உலகம் இது?
ஆ
இது ஆராசூர்,
ஆராசூர் இல்லடா, வந்திருப்பது என்ன உலகம்?
ஆ கலியுகம்
இது கலியுகமா
சத்தியலோகண்டா. வச்சி சத்தியலோகண்டா.
சத்தியலோகமா? அப்படி கேளாயா, எல்லாத்தையும் மொட்டை மொட்டையா கேட்டுக்கிறா.
மொட்டை ஆகி விடுவேன் மகனே,
மொட்டையானா பரவாயில்ல.
சாமி? நான் ஏழு மொட்டையா தாங்க
சட்டியா போய் விடுவேன்.
ஆ
மொட்டையா தாங்கிறேன் நான்.
Super super super. டேய், சத்தியலோகத்தை ஆண்டு வரும் பிரம்மதேவனுக்கு மகனாக பிறந்தவன் இந்த நாரத மகாமுனிவர்.
அச்சுக்குது உனக்கு ஆப்பரு. ஆ ஓ நாரத மகாமுனிவர் திருலோக சஞ்சாரி. உங்க அப்பா உங்க அப்பா யார் சொன்னீங்க?
பிரம்மதேவன்டா.
பிரம்மண சுத்துறாரு.
ஏய்
ஐயோ, பிரம்மண சுத்தர் பிரம்மதேவன்டா பாவி.
ஐயோ
நான்முக கடவுள் ராயன் தந்தை, படைக்கும் கர்த்தான் என் தந்தை.
நானுமோ கடவுள் படைக்கிறேன்றாரு. வாயா இல்லையா பேப்பர் இல்லையா?
ஐயோ, அந்த படையில் இல்லையப்பா.
கம்ப்யூட்டர் இல்லடா யார்
ஆ
எல்லா ஜீவனையும் படைப்பது என் தந்தை.
அருகே உலகத்திலே உள்ள உயிரெல்லாம் படைக்கிறது உங்க அப்பா தான்.
என் தந்தை, என் தந்தை, என் தந்தை.
உங்க உக்காந்துக்கிறவங்களா? இதோ நடந்துக்கிறவங்களா? அதோ அதோ நிக்கிறாரு எல்லோ கலர் டீஷர்ட்.
சந்தேகமே இல்லை, என் தந்தை.
அப்படியா?
ஆமா, என் தந்தை, என் தந்தை அப்பனே.
ஆபரேட்டர் படிச்சது, இவனை படிச்சது, என்ன படிச்சது?
அட எங்க அப்பாடா.
உங்க ஆத்தா குர்த்தனா பழுக்கு பழுக்குன்னு தம்பியா. ஓத்தா காது கபடா கபடான்னு மூக்கல சேரு ஊத்துனாரு.
என்னடா கோத்தா மனசு. ஏய் வேணடா.
அடங்கம்மா பிளாக் மூக்கா. யார பாத்தீங்கன்னா சொல்லிக்கிறேன்?
என்னடா?
நாட்டு மக்களா படிச்சது உங்க அப்பான்னு ஒத்துக்கினேன், ஆபரேட்டர் படிச்சது உங்க அப்பான்னு ஒத்துக்கினேன், அவனை படிச்சது உங்க அப்பான்னு ஒத்துக்கினேன், என்ன படிச்சது உங்க அப்பனா?
ஆமா ஆமா ஆமா, என் தந்தை.
எங்க அப்பையும் நான் முனியாண்டி விளையாட்டுல வெங்காயம் மரம் வச்சிருந்தான்.
தவறாக புரிந்து கொண்டார் மகனை.
சொல்லப்பா.
டேய், படைக்க கர்த்தான் மட்டும்தான் என் தலை.
ஆ ஆ
உன் தலையெழுத்து எழுதுவது என் தந்தைடா.
ஒப்பனை தான் தேடிங்கிறேன், ஒப்பனை தான் தேடிங்கிறேன்.
இன்னாருக்கு இன்னார் என்று. ஏன் உன் தலையெழுத்து நல்லா இல்லையா?
ஆமா, கோலமாலாம் எழுதிட்டு இந்த மாதிரி கண்ணு மூக்கி வச்சுட்டானே பாய்.
நல்லா இருக்குதுடா, கவலைப்படாதடா, நல்லா இருப்ப.
நல்லா இருந்தா? ஆ ஆ உங்க அப்பா பேரு பிரம்மதேவனா?
ஆமாடா, ஆமா.
உங்க அம்மா
நான் உங்க அம்மா இல்லையா?
அவங்க அம்மாளுக்கு சொற்செடியாண்டா.
பேரு கேளு.
அதான்டா அவங்க அம்மாளுக்கு சொற்செடியாண்டா.
நாலஞ்சு பிஞ்சு விட்டுருக்கோம்.
சாமியா வெய்ய காலமாக்குது, வைக்க போட்டு மூடி வை, இல்லை உங்க அம்மா பிடிச்சி வெம்பிடும்.
பாவி, என் தாயை தவறாக பேசாதே.
ஏன்
என் தாயால் தான் நீ பேசிக் கொண்டிருக்கிறா. என் நாவில் குடு, உன் நாவில் குடிப்பது என் தாய்.
யாரு இல்லைன்னா என் நாக்கள குடி வந்தாங்களா?
ஆமாண்டா.
யாரு கேட்டு வந்தாங்க?
தச்சி யார கேட்கணும்?
வாடகை எவ்வளோன்னு கேட்டாங்களா?
வாடகையா?
அட்வான்ஸ் எவ்வளோன்னு கேட்டாங்களா?
அட்வான்ஸா?
சாமான் எடுத்து இறங்கும்போது என்ன கேட்டாங்களா?
பாவி, டேய்,
டேய் யாரு கேட்டு வந்தாங்க?
ஓ ஓ ஓ ஏன்னா தப்பா புரிஞ்சுக்கிறா?
நான்
இப்படி எல்லாம் பேசுறதுக்கு காரணம் அவங்க அம்மா தானா?
ஓ நம்ம இப்படி எல்லாம் பேசுறதுக்கு காரணமே உங்க அம்மா தான்.
என் தாய் தான்.
உங்க அம்மா தான்.
உங்க அம்மா
ஏய் ஏய் அம்மா
ஏய்
அதான்டா உங்க அம்மா.
அம்மான்னு சொல்றான்.
உம்மான்னு சொல்ற அம்மான்றா?
ஓ போடுறாதுடா, ஆ போடுறா.
ஏ அது இன்சிலியா உனக்கு?
ஆனா கல்விக்கு அதிபதினா
ஓ
ஆமா.
கல்விக்கு
அவங்க அம்மா கல்விக்கு அதிபதி, நமக்கு அப்பப்பா ஆகுது பேதி.
விளையாடாதடா டேய்.
அட புள்ளைங்களாச்சு பச்சாச்சு.
இல்ல சாமி, என்னவோ கீது
என்ன சாமி
ஐயோ ஐயோ
சாமி.
என்னவோ கட்சிக்குது இப்படியா?
வேணாடா டேய், வேணாம் வேணாடா டேய், வேணாடா வேணாடா, நான் சொல்றதை கேளு.
வந்தான்னு தெரியல சாமி, அந்த பெருசுக்குது.
கிளி கிளி கிளிக்கி என்ன பொம்மையாட்டி மாதிரி நெளிற?
வேணாடா. டேய், மனிதனாக பிறந்தால் கூச்சம் இருக்க வேண்டும்.
ஆ ஆம்பளை அப்படியே தெகிரி மாட்டிக்க என்ன குத்த?
நீ வேறு நான் வேறு.
இல்ல உள்ள அடிக்கணும்னா
ஆ
டேய்,
சாமி அது முன்னாடி.
ஆ
மானிட நீ, நான் மானிடடா.
ஆ நம்மளாம் மானிட்டு ஒரு விஎஸ் கோபியாண்டா. சரி சாமியா, ஏன் வந்து எதுக்கு வந்த நேத்து வந்த?
வாங்க ராஜா, என் தாய் தந்தை சந்திக்க வேண்டும் ஆவலாக காத்துக்
ஆஹா,
ஐயா
கொண்டிருக்கிறேன்.
சூப்பர் சூப்பர்
தேவலோகத்துல, ஐயா இந்த சத்தியலோகத்துல நாங்க புதுசா வேலைக்கு சேர்த்துக்கிறேங்க, அனுமதி இல்லாத யாரும் உள்ள போக கூடாது.
அப்படியா?
நீங்க வந்துக்கிட்டா சொல்லிட்டு வர்ற. உன் பேர் என்ன சொன்ன?
நாரத மகாமுனிவர்.
அது வாயில வர்றது வேற எதுனா என்னது இது?
சாமியா, சாமான குத்தானுப்பு ஐயா சாமான்டா.
யோக தண்டே.
ஆ
யோக தண்டுடா.
யோக தண்டா? லோகம் தண்டா இது? லோகம் தண்டு விட்டு ஆ
லோக லோகன் இல்லடா, யோக தண்டு. நான் யோகம் பண்றது.
அப்படியா?
ஆமா, இதை பார்த்தவனே தந்தை புரிந்து கொள்ளுவார்.
இதை பார்த்தா தெரிஞ்சுக்கு வர்றா. அப்படியா?
மகன் வந்து விட்டார் என்று வாரி அணைத்துக் கொள்வார்.
நீ ஓரமாயிரு, ஓரமாயிரு. அடிக்கா ஆரண போயிலே போச்சு. என்னப்பா கிரீஸ் தடவு என்ன
ஏ தண்ணி லவ் இருங்களா?
கம்யூனிட்டியை தண்ணி ஊத்துனா தானா இறங்கும் போது கொய்யா லைனை இஷ்டம் வச்சுக்கிறாங்க.
ஓ
சார் வரி பாப்பல தண்ணியா சேர்த்து போடுறானா தருங்கிறான். வா எதில் விட்டான்?
அண்ணா தண்ணி ஊத்துனா தானா இறங்கும் போது அவ்வா இறங்கும்.
ஓ ஆட
தண்ணி எடுத்துன்னு வந்து குடுறான்னா தடவி கிடக்குறான். அதுல விட்டனா
ஏ பாட்டு எதில் விட்டோம்பா?
பாட்டா அண்ணா ஆறுன்னு சோறே போற்றி.
ஆ ஆமா, சுடு சோறுனா சாப்பிட மாட்டாரு இவரு. ஆரண சோறு இல்லப்பா. அடி ஆரண பொருளே போச்சு.
ஓகே
அடி ஆரண பொருளே போச்சு.
ஓகே
நீ ஆம்படியா இருக்க தெரியாதே. ஆட்சி விட்டவளே போச்சு போச்சு.
ஓகே.
எங்க யாரா உடம்பா குத்திட்டு இருக்கிற ஒரே நாட்டாடி தடா பாய்ங்க.
ஏடா நோ,
ஓ
அதுனா குத்துனா தான் உனக்கு பாட்டு வருமே.
எனக்கு குத்துக்கு குத்துக்கு தான் பாட்டு வரும். அடி போரண பொருளே போச்சு. அடி போறாண்டே தண்ணியா தரா, தண்ணியா தரா.
நான் பஸ்ஸில் ஓ பஸ்ஸில் வந்துட்டேன் நான்.
தீப தீபா ஹோட்டலில் செம்ம சூப்பரா டேஸ்ட்.
சேட்பட்டில் ஏறி நேரம் அந்த கூட்டோட்டு ஏறி இந்த ஹோட்டலில் சாப்பாடு
ஏ உண்மையிலே ஹோட்டல் மாதிரியே சாப்பிடல, நம்ம சொந்த வீடுமே சாப்பிட்டேனா.
சூப்பராக செஞ்சிருந்தாங்க.
அந்த அக்கா வடையை வேறு நாலு வடை எடுத்து வச்சுச்சு எனக்கு.
நீனா இன்னும் லேட்டாக வந்த.
ஆ
நான் ஃபர்ஸ்ட்லேயே வந்தோன்னா சுட சுட போட்டான் வடை. நாலு வடை சாப்பிட்டு அஞ்சு வடை பாத்தியில கட்டின்னு வந்துட்டான். பாயாசம் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு தெரியுமா?
ஆ
ஆனால் ஹோட்டலே கிடையாது, கிராமத்து சாப்பாடு மாரி இருந்துச்சு.
ரொம்ப அருமையான சாப்பாடு,
செம்ம அந்த கார் கோயம்புத்தூர் செம்ம டேஸ்ட். உண்மை என்ன எந்த குறையும் இல்லை.
ரொம்ப அருமையான சாப்பாடு.
ராஜா
என்ன வாய் என்ன சாமி
முன்னாடியா போய் சாப்பிடாதான் உருளைக்கிழங்கு பொரியல் மொத்தத்தையும் காலி பண்ணிட்டுக்கிறான். போயிடுச்சு கொல்லையா பாட்டு தானே பாடிக்கிறான்.
பாட்டு பண்ண?
இஸ்துக்கிட்டு போது தண்ணியை தரானா சாப்பிட்டு பத்தியா பேசிக்கிறாங்க.
ஆனா சாரி அண்ணா தண்ணி சாப்பிடணும் அப்படி விடுவாங்க.
என்ன சாரிண்ணா? ஏ வேணா படா. ஆ வெள்ளம் துண்டு தோட்ட விரல சூப்பர் தோட்ட.
இப்ப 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 பண்ணு, இப்ப பாடு.
ஆமா இவர் தண்ணி சாப்பிடுவார், நான் பாருத்து தாண்டு தாண்டு போ.
நீ எட்டரை கட்ட தாண்டும் பாரு, இப்ப தாண்டும் பாரு.
வா எதுல பாவிட்டா?
அண்ணா வெள்ளம் துண்டுற ஒருத்த, விரல சூப்புற ஒருத்த.
ஐயோ ஐயோ போராட்டமா போச்சு. பாட்டு எதுல பாவிட்ட?
ஓ பாட்டா பூர்ண.
ஆ ஆமா கோயில்கிட்ட வைக்கிறாங்களே பூரண அடியிலப்பா. அடி பூரண போலே போச்சு, அடி பூரண போலே போச்சு.
அடி
நீ புத்தனுக்கு தெரியாதே புலி விட்டவரே போச்சு போ.
ஓட்டி
அலாட் ஆயிட்டாண்டா ஆறுமுகம்.
ஒரு வாட்டி தான் ஏமாறுவாங்க.
இந்த பலகாரமாக்கி சத்தியலோகத்தில் ஆளக்கூடியவ தங்கள் மகனாம் நாரதர் புள்ள பிரம்மதேவன் வந்திருக்கிறார்.
இந்த பிரகாரமாகிய சத்தியலோகத்தை ஆளக்கூடிய தன்னுடைய மகனார் நாரத புள்ள பிரம்மதேவ எந்த யுகத்தில பிறந்திருக்கிறார்?
லஞ்சத்தை கொடுத்துனடா டேய்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எட்டாம் மாசத்துல.
ஏய், அட எட்டாம் மாசத்துக்கு பிறந்தவன, போற மாசத்துல பிறந்த.
யாரா? ஏ பத்து மாசம் நான் என்ன பத்து மாசம் மூணு நாள்.
ஏய், உங்க கம்யூனிட்டி பேர.
ஐயா நான் பிறந்தது சொல்றேன்பா. பத்து மாசம் மூணு நாள், எஸ்டாவே மூணு நாள்.
டேய், பிரம்மனுடைய சுதன் நாரத மகமுனிவர்.
ஓய் வீர்தான் அவரேதான்.
ஏய், அவரேதான் அவரேதான் வந்திருக்கிறாரா?
ஆ ஆமாம்.
டேய் டேய், என்னுடைய மனைவிடா?
இந்த மாதிரி நடந்து கிடக்குது நம்ம சம்சாரமா.
ஏய், என்னுடைய மனைவிடா நம்ம சம்சாரம் என்ற.
கரெக்டா விடு.
ஏன் எதுக்காக தெரியுமா?
ஆ அதேதான்.
என்னுடைய மகன் வந்திருக்கிறா, அவனுக்கு தகுந்த மரியாதை கொடுக்கணும்.
ஆ ஓ ஏ அப்படியா
நல்லா அடிச்சிட்டு வா போ.
தாயே தந்தையே, தாய் சிறந்த கோவிலும் இல்லை, தந்த சொல்மிக்க மந்திரம் இல்லை,
வா. ஏய்
தாய் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை.
ஆயிரம் உறவுகள் பெருமையும் இல்லை, ஆயிரம் உறவுகள் பெருமையும் இல்லை, அன்பு தந்தையே அன்பின் எல்லை.
கரும்பு சாப்பிட்டியா? கையாடுது.
தாய் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை.
நேற்று பத்து மணிக்கு சாப்பிட்டதா சாமியா? மா குழந்தைக்கு பிறந்த முடி எடுக்கலையா? காது குத்தாது குத்துக்கிறியம்மா. கடை போட்டுக்கிட்டே. ஆ
தாயின் நெஞ்சம் சாமி நிறைந்தது கடவுள்.
தன்னலமற்றது தாயின் நெஞ்சன் சாமி நிறைந்த கடவுளின் நெஞ்சம்.
வேற என்னத்துக்கு போகாச்சு கிடப்பான்னு தெரியல. டேய் நாரதர் போக கேட்டாராடா.
தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை.
யாரா மச்சான்?
தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை.
தாயே தந்தையே, உன் மகன் நாரதரை வாழ்த்துக்கள் தந்தையே.
மகனே நாரதா, வாழ்க வாழ்க.
வாழ்க வாழ்க நாரதா வாழ்க.
நின் கழக நன்மையில் முடிய மனதார வாழ்த்துகிறோம். வாழ்க வாழ்க.
சீக்கிரம் நீ செத்து விடுவாயாக, நன்மையை சேர்த்து விடுவாயாக.
ஏய், நன்மையை சேர்த்து விடு.
அதேதான் அதேதான். என்ன சாமி?
பூவே, என்னுடைய மகன் வந்திருக்கிறார்.
ஆமா சாமி.
சீக்கிரமா நாட்டிய கலை.
ஆச்சே ஏவுலே.